மேன்மையை Tamil புலவர்கள் எடுத்துரைக்கின்றனர். பழந்தமிழ் நூலான குறுந்தொகை என்ற நூல் ஓரேர் உழவன் வாழ்வியலை படம் பிடித்து காட்டுகிறது. இதனை உழவு முறையை சிறப்பிக்கும் வகையில் காலையில் கதிரவன் உதிக்கும் நேரத்தில் உழவு செய்யும் உழவு தொழில் செய்யும் காளை மாடுகளை கொண்டு ஏர்பூட்டி உழுதல், களை எடுத்தல், நீர்ப்பாய்ச்சுதல் போன்றவற்றை விளக்கும் வகையில் Tamil தமிழர் ஏர் உழவு காட்சியை சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. வீரத்தாய். பழந்தமிழ் இலக்கியங்கள் அக்கால மக்களின் அக அக வாழ்வையும் காட்டுவதோடு மட்டுமல்லாமல் புற வாழ்வையும் காட்டுகிறது. அக்காலத்தில் ஆடவருக்கு இணையாக பெண்டிரும் வீரமுடையவர்களாக காணப்பட்ட காணப்பட்டனர் என்பதை சித்தரிக்கும் வகையில் வீர வீரமுடைய Tamil பெண் தன்னை எதிர்த்த புலியை கண்டு அஞ்சாமல் அதனை தாம் வைத்திருந்த முரத்தால் துரத்தும் காட்சியை விளக்கும் வகையில் இதனை சிற்பமாக வடிக்க வடி வடிக்கப்பட்டுள்ளது. பண்டைய இசை கருவிகள் பண்டைய இசை பண்டைய இசைக்கருவிகள் பண்டைய தமிழர்கள் இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழில் புலமை பெற்று திகழ்கின்றன திகழ்ந்துள்ளனர். முத்தமிழின் ஒன்றான இசையில் ஈடுபாடு கொண்ட தமிழர்கள் தம்முடைய இசை புலமையை இசைக்கருவிகள் மூலம் வெளிப்படுத்தினர். பண்டைய இலக்கியத்தின் வாயிலாக பண்டைய இசைக்கருவிகளையும் அவற்றின் வடிவங்களையும் அறிந்து கொள்ள முடிகிறது. இத்தகைய இசைக்கருவிகளை காட்சிப்படுத்தும் நோக்கில் தந்திக்கருவிகள், தாளக்கருவிகள், காற்றுக்கருவிகள் எனும் மூன்று வகையாக பிரித்து இதனை சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளது. தந்தி கருவிகளாக வீணை, கோட்டுவாத்தியம், ஸ்வரத்தம், சிதார், கிண்ணரி, கொத்துவாத்தியம், பால சரஸ்வதி, சாரங்கி, தம்புரா, துந்தினா ஆகிய கருவிகளை சிறப்பா சிற்பங்களாகவும் வடிக்கப்பட்டுள்ளது. தாளக்கருவிகளாக மிருதங்கம், தபில், தப தபேலா, டோலக்கு, டேப், தசரி பட்டை, கண்ணாடி டோலக்கு, டோல்கி, கஞ்சிரா, நகரா, குண்டலம், உடுக்கை, தவ தவண்டை, பம்பை, கிரிக்கெட்டி, கும்மட்டி, டமரா, சந்திரப்பிறை, சூரியப்பிறை, கோல் முதலிய கருவிகளை சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளது. காற்றுக்கருவியாக மகரையாழ், வில்யாழ், சீரியாழ், பேரியாழ், சகோடையாழ் முதலிய யாழ் வகைகளையும் நாகஸ்வரம், முகவீணை, ஷனாய், வீணை குஞ்சு, பூரி, எக்காலம், திருச்சின்னம், கொம்பு, எஸ் வடிவ கொம்பு, ஜல ஜலதரங்கம் ஆகிய கருவிகளையும் சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் இடம்பெற்ற மாதரசிகள். தமிழக வரலாற்றில் இடம்பெற்றுள்ள மாதரசிகள் ஏராளம் உள்ள உள்ளனர். அவர்களில் ஔவையார், காரைக்கால் அம்மையார், கண்ணகி ஆகிய மூவரை சிற்பங்களாக காட்சியாக வடிக்கப்பட்டுள்ளது. ஔவையார் சங்ககால பெண்பார் புலவர்களில் ஒருவராக கருதப்படும் Tamil மூதாட்டி ஔவையார் ஆவார். இவர் தமக்கென வாழாது தமிழுக்காக வாழ்ந்தவர். தமிழகத்தின் மூவேந்தர்களாலும் குறுகிய கால குறுநில மன்னர்களாலும் நன்கு மதிக்கப்பெற்றவர். பாரி, அதியமான் ஆகியோருடன் நட்பு கொண்டு பழகினார். அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் இடையே பகை மூண்டதை அறிந்த ஔவையார் அதியமான் பொருட்டு தொண்டைமானிடம் தூது சென்று அவருக்கு அறிவுரை வழங்கி போரை தடுக்க முயன்றார். ஔவையாருடைய பாடல்கள் அவருடைய புலமை திறத்தை மட்டுமல்லாமல் உலகியல் அறிவையும் வாழ்வியல் அனுபவத்தையும் எடுத்துக் காட்டுகின்றன. இத்தகைய சிறப்புடைய ஔவையாரை உலகிற்கு காட்சிப்படுத்த படுத்தும் வகையில் சிற்பமாக வடிக்கப்பட்டது. காரைக்கால் அம்மையார். புனிதவதியார் எனும் இயற்பெயருடைய காரைக்கால் அம்மையார் காரைக்காலால் காரைக்காலில் தனதத்தன் எனும் பெரும் வணிகருக்கு மகளாக பிறந்தார். இளமையில் இருந்தே இவர் தெய்வத்தன்மையுடைய தெய்வத்தன்மையுடன் வளர்ந்தவர். இவருடைய தந்தை இவரை பரம பரம் பரமத்த பரமத்தன் என்ற வணிகருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். பரமதத்தன் காரைக்கால் அம்மையாரின் தெய்வீகத்தன்மையை அறி அறிந்து இவர் மீது மதிப்பும் அச்சமும் கொண்டு இவரை விடுத்து வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இதனை அறிந்த காரைக்கால் அம்மையார் தன் இளமையையும் அழகையும் வெறுத்து சிவபெருமானை வேண்டி பேய் வடிவம் பெற்றார். பேய் வடிவம் பெற்ற காரைக்கால் அம்மையார் கையிலையில் மலைக்கு செல்லும் பொழுது அம்மலையில் காலால் நடப்பதை தவிர்த்து தம்மிரு கைகளை தரையில் ஊன்றி தலைக்கீழாக நடந்து சென்றார். காரைக்கால் அம்மையார் தலைக்கீழாக நடந்து செல்லும் காட்சியை விளக்கும் வகையில் இதனை சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. கண்ணகி காவிரிப்பூம்பட்டினத்து பெரு வணி வணி வணிகனாக மகளா வணிகனின் மகளாய் பிறந்த பிறந்தவள் கண்ணகி. கற்பின் பிறப்பிடம், கற்பு இலக்கணம், கோவலனுக்கு நல்ல மனைவியாய் அமைந்தவள் கண்ணகி. கண்ணகியை பற்றி இளங்கோ அடிகள் புகழ்ந்துள்ளார். மதுரையில் பாண்டிய நெடுஞ்செழியனால் கொலை செய்யப்பட்ட தன் கணவனை கோவலன் கள்வன் அல்ல என்று பாண்டியன் முன் எடுத்து வழக்குரைத்து தன் சிலம்பை உடைத்து உண்மையை உணர வைத்த கண்ணகி நீதி தவறிய பாண்டியன் அழிவிற்கும் மதுரை அழிவிற்கும் காரணமான இதன் இதனை விளக்கும் பொருட்டு கண்ணகி சிலம்பை ஏந்தி நீதி கேட்கும் காட்சியாக சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. மாதவியின் பதினோரு வகை ஆடல்கள். இதுவரை பல பதினோரு வகை ஆடல்களை பற்றி நாம் இலக்கியங்களில் மட்டும் படித்திருக்கின்றோம். அதனை இதுவரை எந்த ஒரு இடத்திலும் சிற்பக்கலையில் இடம்பெறவில்லை. நிரந்தரமாக சுருக்கமாக கருங்கல்லில் எங்கேயும் இதுவரை எந்த கோயில்களிலோ எந்த இடங்களிலோ இடம்பெறவில்லை. அதனை சிறப்பிக்கும் வகையாக இந்திர விழாவில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களை சிலப்பதிகாரம் சுட்டுகிறது. சிலப்பதிகாரம் சுட்டும் பதினோரு வகை ஆடல்களை பின்வருமாறு பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. கொடுக்கொட்டி. சிவபெருமான் திரிபுரங்களில் உள்ள அவுணர்களை அழித்து திரிபுரங்களை எரித்தார். அது எரிமூண்டு எரிவதை கண்டு சிவன் உமையொரு பாகனாக நின்று வெற்றி களிப்பினால் தம்முடைய கைகளை குட்டி ஆடி ஆடியதால் இவ்வாடல் கொடுக்குட்டி என பெயர் பெற்றது. இக்கொடுக்குட்டி ஆடலை மாதவி தன் உடம்பில் ஒரு பகுதியில் சிவனாகவும் மறுபகுதியில் உமையவளாகவும் வேடம் பூண்டு ஆடும் காட்சி சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. பாண்டரங்கம். சிவபெருமான் திரிபுரத்தை எரித்து சாம்பலாக்கிய பின்னர் தனக்கு தேர்பாகனா தேர்பாகனாக இருந்த நான்முகன் காணும்படி சிவபெருமான் தன் உடம்பில் திருவெண்ணீற்றை அணிந்து ஆடிய ஆடல் பாண்டரங்கம் ஆகும். இவ்வாடலை மாதவி அச்சம் தரக்கூடிய காளி உருவந்தாங்கி அகோர தாண்டவம் ஆடுவது போல மாதை ஆடு ஆடும் ஆடலை சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அல்லியம் அல்லிய கூத்து. யானை உருவில் யானை உருவில் வந்த கம்சனின் கொம்பை உடைத்து கண்ணன் ஆடிய ஆடல் அல்லியம் கூத்து. இவ் இவ்வாடலை மாதவி கண்ணன் வடிவம் கொண்டு யானை உருவில் இருக்கும் கம்சனை கம்சனோடு போர் புரிந்து ஆடுவது போல காட்சி சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. மல்குத்து மற்குத்து. அவுணர்களை வெல்லும் பொருட்டு அவர்களை மற்போருக்கு அழைத்து அவர்களுடன் போர் செய்து வெற்றி பெற்று மாயோன் ஆடிய கூத்து மற்கூத்தாகும். இவ்வாடலை மாதவி மாயோன் வடிவு கொண்டு மற்போர் செய்து ஆடுவது போல உள்ள காட்சி சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. துடி துடிக்கூத்து. முருகனுடன் போர் செய்து சூரபத் சூரபதுமன் கடலிலே சென்று மாமர வடிவில் நின்றார்.